தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் என்ன நடக்கும், எந்த கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் கணிப்பு வெளியிட்டு உள்ளார். தற்போது நிலவும் அரசியல் நிலவர கணிப்பின்படி திமுக கூட்டணி நூற்று ஐம்பத்து நான்கு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதில் நூற்று இருபத்தாறு தொகுதிகளில் உறுதியான வெற்றியை பெறும் நிலையில் உள்ளது. மேலும் இருபத்தெட்டு தொகுதிகளில் இழுபறியான போட்டி இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் இந்த கணிப்பை வெளியிட்டு உள்ளார். அதிமுக கூட்டணி எண்பது இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இவற்றுள் நாற்பத்தெட்டு தொகுதிகள் பாதுகாப்பான வெற்றியை உறுதி செய்கின்றன. மீதமுள்ள முப்பத்திரண்டு தொகுதிகளில் கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் வெற்றிக்கு வாய்ப்புள்ளது. மொத்தம் அறுபது தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு இருபத்தெட்டு, அதிமுக கூட்டணிக்கு முப்பத்திரண்டு கடுமையான போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதிகளின் முடிவுகள் எந்த பக்கமும் மாறக்கூடும் என்பதால் அவை தேர்தல் முடிவுகளில் முக்கிய பங்காற்றும். தமிழக வெற்றிக் கழகம் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்று வம்சி சந்திரன் தனது கணிப்பில் குறிப்பிடவில்லை. ஏற்கனவே தமிழகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் செயல்பாடு குறித்து அக்னி நியூஸ் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட கணிப்பில் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலானோர் தங்கள் மனநிறைவை வெளிப்படுத்தியுள்ளனர். கணிப்பில் பங்கேற்றவர்களில் ஏறக்குறைய பாதி பேர், அதாவது நாற்பத்தொன்பது விழுக்காடு, அரசின் செயல்பாடுகளில் திருப்தி அடைந்துள்ளதாக தெரிவித்தனர். இது அரசின் திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன என்பதை குறிக்கிறது. அதேபோல் பதினேழு விழுக்காடு பேர் அரசின் செயல்பாடுகளில் ஓரளவு திருப்தி அடைந்துள்ளனர். இவர்கள் சில விஷயங்களில் அரசு சிறப்பாக செயல்படுவதாகவும் இன்னும் சில விஷயங்களில் மேம்பாடு தேவை என்றும் கருதுகின்றனர். இருப்பினும் முப்பத்து நான்கு விழுக்காடு பேர் அரசின் செயல்பாடுகள் குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளனர். இந்த மக்கள் அரசின் சில திட்டங்கள் மற்றும் கொள்கைகளில் உடன்பாடு இல்லை என்று கருதுகின்றனர். அதே சமயம் தமிழ்நாட்டில் தற்போது சட்டசபை தேர்தல் நடைபெற்றால் திமுக கூட்டணி நூற்று அறுபத்து நான்கு இடங்களில் வெற்றி பெறும் என அக்னி நியூஸ் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. அதிமுக கூட்டணி வெறும் எழுபது இடங்களை மட்டுமே பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக மற்றும் அதன் தேசிய ஜனநாயக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் என கணிப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இது அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகும். முன்னதாக கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக முப்பத்தொன்பது இடங்களில் வெல்லும் என்று இந்த நிறுவனம் துல்லியமாக கணித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் குறித்து வெளியான இந்த கணிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் வியூகங்களை மறுபரிசீலனை செய்ய தூண்டும் வாய்ப்புள்ளது. மேலும் வாக்காளர்களின் ஆதரவை பெறுவதில் கட்சிகள் கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இது உணர்த்துகிறது. இந்த மதிப்பீடு வாக்காளர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அரசியல் கட்சிகள் இந்த கணிப்பின் முடிவுகளை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தங்கள் தேர்தல் திட்டங்களை வகுக்க வேண்டும். முடிவில் சமீபத்திய கருத்துக் கணிப்பு திமுக கூட்டணிக்கு சாதகமாக வந்துள்ளது. அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு அரசியல் கட்சிகளின் எதிர்கால செயல்பாடுகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். ஏற்கனவே தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் திமுக அரசு உளவுத்துறை மூலம் கருத்துக் கணிப்புகளை நடத்த திட்டமிட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.